வணக்கம். எவரெஸ்ட் வானொலியின் செய்திகளுடன் இணையும் நான் ராசதுரை திவ்யா. மே தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடிய தலைமன்னார் ஊர்மனை கிராம மக்கள். தலைமன்னார் ஊர்மனை கிராம மக்கள் இம்முறை மே தினத்தை வெகு சிறப்பாக கொண்டாடியுள்ளனர். குறித்த கிராம மக்கள் கடந்த காலங்களில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் பொருளாதார பின்னடைவை மற்றும் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த கிராம மக்கள் இன்றைய தினம் மே 1ஆம் திகதியை ஒன்று திரண்டு மிகவும் ஒற்றுமையாக கொண்டாடியுள்ளனர். தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தின் புனித லோரன்சியார் ஆலய பங்கு தந்தை தியோகு மார்க்கஸ் அடிகளார் தலைமையில் புனித லோரன்சியார் மீனவ கூட்டுறவு சங்கம் மற்றும் லோரன்சியார் விளையாட்டுக் கழகம் கூட்டாக இணைந்து மே தின நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்தனர். தலைமன்னார் ஊர்மனை மக்கள் கிராமத்தின் மீன்பிடி துறையில் அமைந்துள்ள சுரூபத்தடியில் இன்று காலை மே தின கொண்டாட்ட நிகழ்வு திருப்பலியுடன் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதனை அடுத்து கிராம மக்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. குறித்த கிராம மக்கள் யாவரும் ஒன்று திரண்டு மீன்பிடி துறைமுகத்தில் போட்டி நிகழ்வுகளில் ஈடுபட்டனர். நீச்சல் போட்டி, தெப்பம் வலிக்கும் போட்டி, பெரிய மற்றும் சிறிய படகுகளின் போட்டி, பெண்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டி நிகழ்வுகள் இடம்பெற்றது. தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தின் கடற்படையினர் மற்றும் போலீஸ் தரப்பினர் உள்ளிட்ட பல்வேறு பிரதிநிதிகள் குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். மன்னார் மாவட்டத்தில் பல்வேறு மீனவ கிராமங்களில் மே தின கொண்டாட்ட நிகழ்வு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எவரெஸ்ட் வானொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி.